Discover Yourself உங்களை வரவேற்கிறது. டிஸ்கவர் your செல்ஃபில் நம்மளுடைய சேனலில் நிறைய எஜுகேஷன் சைக்காலஜி சம்மந்தமான பதிவுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வணிகவியல் காமர்ஸ் சம்மந்தமாக யூனிட் வைஸாக நிறைய அனாலிசிஸ் போட்டிருக்கிறோம். எப்படி வந்து ஒரு போட்டித் தேர்வில் கடினமான கேள்விகளை கூட அதை எளிமையாக படிக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பிளானிங் இருந்தால் தான் பண்ண முடியும். இன்றைக்கி பதிவில் எஜுகேஷன் சைக்காலஜியை எவ்வளவு எளிதாக புரிந்து படித்தால் மதிப்பெண்கள் அதிகமாக வாங்கலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் தான் இது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு எட்டு யூனிட் இருக்கும். ஸோ அந்த எட்டு யூனிட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து யூனிட் எஜுகேஷன் சம்மந்தமானது, ஒரு மூன்று யூனிட் பார்த்திங்கன்னா சைக்காலஜி சம்மந்தமானது. எஜுகேஷன் வேறு, சைக்காலஜி வேறு. எஜுகேஷன் எளிதில் புரிந்து கொள்ளலாம், சைக்காலஜி கொஞ்சம் எளிதில் புரிந்து கொள்வது கடினம். அப்போது ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நீங்கள் ஒரு அனாலிசிஸ் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா questions are very simple and direct questions, in invariably what is what அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலாக கேட்குற மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்குற மாதிரி கேட்டாங்க. அதுவும் நீட் மாதிரி கேட்குற கேள்வி. புரிந்தால் மட்டுமே விடைகளை நம்ம வந்து தேர்வு செய்ய முடியும். நான்கு கேள்விகளுமே சரியாக இருப்பது போல் தோன்றும். ஒரு குறிப்பிட்ட கான்செப்டை எந்த வழியில் நம்ம புரிந்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த ஆன்சர்ஸை சொல்ல முடியும். நிறைய பார்த்திங்கன்னா கோட்பாடுகள், அப்புறம் அவங்க எழுதிய நூல்கள், கிரேட் சேயிங்ஸ், அவங்க சொன்ன அந்த வரிகள், இதிலிருந்து கேள்விகள், இது யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறது. அது போக வந்து தனிப்பட்ட அவங்களுடைய திறமை மூலம் வெளிவந்த பள்ளிகள் அல்லது ஒரு ரூல்ஸு அல்லது ஒரு ரெகுலேஷன்ஸு அல்லது குழுக்களினுடைய பரிந்துரைகள், தனிப்பட்ட சைக்காலஜிஸ்டினுடைய முக்கியமான கூற்றுகள், அவங்க ஆரம்பித்த பள்ளி, அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி உள்ள கேள்விகள் இப்போ நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பிரின்சிபிள்ஸுக்கே போய் அது சம்மந்தமாக ஒரு எக்ஸாம்பிள்ஸோ ஏதோ கொடுத்து பண்ணுறது. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்ரோச்சஸ் இருக்கும், அவாய்டன்ஸ் அவாய்டன்ஸ் அப்ரோச் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் டிஃபென்ஸ் மெக்கானிசத்தில் அதாவது இரண்டு நல்ல விஷயங்கள் இருக்குது, எதை தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு குழப்பம், அல்ல ஒரு கெட்ட விஷயம் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, இல்லை இரண்டு கெட்ட விஷயம் இருக்குது, இது ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி அது எந்த மாதிரியான அந்த கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு கேட்குறது. அப்போது நம்ம வந்து என்ன செய்கிறோம், யோசிப்பதற்கு நமக்கு டைம் இருக்குது. கிளாசிக்கல் கண்டிஷனிங் இருக்குது. அந்த கிளாசிக்கல் கண்டிஷனிங்கில் நமக்கு தெரியும், பாவ்லோ ரஷ்ய நாட்டுக்காரர், அப்புறம் அந்த டாக்குக்கு ஃபுட்டு வைக்கிறது, சலைவா பெல்லு, இதுதான் தெரியும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய டைப் ஆஃப் தியரி என்ன தியரி, அந்த எஜுகேஷன் சைக்காலஜியில் எஸ் தியரி இருக்குது, அதாவது ஸ்டிமுலஸ் தியரி இருக்குது, ரெஸ்பான்ஸ் தியரி இருக்குது, எஸ்ஆர் தியரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அப்போ இது எந்த தியரியை சொல்லுது? ரெஸ்பான்ஸ் தியரியை சொல்லுதா அல்லது ஸ்டிமுலஸ் தியரியை சொல்லுதா? அப்புறம் அதில் இருக்கக்கூடிய நான்கு இம்பார்ட்டன்ட் கூற்றுகள் என்று சொல்லக்கூடிய unconditional stimulus, unconditional response, conditional stimulus, conditional response, இந்த நாளையும் தான் முக்கியமாக நாம் தெரிந்து வைத்திருக்கணும். யாரும் வந்து அதை பயன்படுத்திய விலங்கை கேட்பது இல்லை, அல்லது அவர் எந்த நாட்டுக்காரர், இந்த விஷயங்கள் இப்போ தற்பொழுது கேட்பதில்லை. எடுத்துக்காட்டைத்தான் கேட்டு அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அந்த அறிஞர்களுடைய பெயர் கார்ல் ரோஜர், கார்ல் ஜூங், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ராம் பற்றி சொல்லக்கூடியவர், அனலிட்டிக்கல் சைக்காலஜியை பற்றி சொல்லக்கூடியவர். அப்போது ஒவ்வொன்றையும் நம்ம பிரிச்சுக்கணும். எஸ்பெஷலி இன் யூனிட் ஃபைவ்ல பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கேட்டகரி சப் டைட்டில் இருக்கும். க்ரியேட்டிவிட்டி, இன்டெலிஜென்ஸ், பர்சனாலிட்டி, motivation, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். அந்த ஒன்று ஒன்றுக்கும் யார் யாரெல்லாம் தியரி சொல்லியிருக்கிறாங்க, அந்த தியரியினுடைய கூற்றுக்கள் என்ன, எதனுடைய அடிப்படையில் அந்த தியரி வருது அப்படின்றத நம்ம வந்து முழுமையாக புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி interest, theory of interest, thinking, languages இது இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக வந்து நம்மளால் அதுக்கு ஆன்சர்ஸ் பண்ணவே முடியாது. முன்னால் இன்டெலிஜென்ட் கொஷினுக்கு ஃபார்முலா கேட்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கோட்பாடுகள் இது யார் சொன்னால் அப்படின்றதோடு இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அதற்கும் உள்ளே சென்று அதை பற்றிய வினாக்கள் இருக்கும். அப்போது நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளால் சொல்ல முடியும். இன்னும் சொல்லப்போனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிக்கிள் சம்மந்தமாக யூனிட் ஒன்று ஆர்டிக்கிள் அல்லது குழுக்கள் சம்மந்தமாக ஒரு கேள்வி, அப்புறம் தேசிய ஒருமைப்பாடு பெண் கல்வி சம்மந்தமாக ஒரு கேள்வி தனியாக, நிச்சயமாக இதெல்லாம் இடம்பெறக்கூடிய கேள்விகள். மூணில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடை பற்றிய கூடிய ஒரு கேள்வி, இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று தமிழ்நாடை பற்றி ஏதாவது இருக்கும் கண்டிப்பாக. இந்த நான்கு ஐந்து ஆறில் பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்து கேள்விகள் இருக்கும். குரோத்து, டெவலப்மெண்ட்டு, அப்புறம் லேர்னிங் தியரி, அப்புறம் நான் சொன்ன அந்த சிக்ஸ்த் யூனிட்டில் உள்ள அந்த ஆறு ஹெட்டிங்கின் கீழே கேட்கும் பொழுது ஒரு பதினைந்து மதிப்பெண்கள் இந்த மூணு யூனிட்லேருந்து இருக்கும். நிறைய பேர் வந்து சைக்காலஜிக்கு வந்து நான் எஸ்கே மங்கள் புக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஃபுல்லாகவே சைக்காலஜியை கவர் பண்ணிடும், எஜுகேஷனாக கவர் பண்ணாது. அப்போ எஜுகேஷனாக கவர் பண்ணுறதுக்குன்னு தனியாக புக் இருக்குது. இது எல்லாமே நாம் பிஎட்டில் படித்தது தான், அதை நீங்கள் புரிந்து விளங்கி கொள்ளணும். ஆனால் அதை டெப்த்தாக படிக்கும்போது மட்டும்தான் நம்மளால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். ஸோ ஏற்கனவே நம்ம பிஎட்டில் படிச்சிருப்போம், அதை ஒரு டிஸ்கிரிப்டிவாக நம்ம எழுதியிருப்போம். ஆனால் அப்ஜெக்டிவ் டைப்புக்கு கொண்டு வரும் பொழுது அதை பற்றிய ஒரு முழுமையான புரிதல் இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து ஆன்சர்ஸ் பண்ண முடியும். அதைத்தான் செய்யுங்க அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். ஸோ அதை படிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் கிளாஸஸ்லாம் வராங்க. இப்போ நம்ம கிளாஸஸில் இம்பார்ட்டன்ஸாக அதை சொல்கிறது இந்த விஷயத்தை தான். எப்படி படிக்கணும், எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், இது ஏன் படிக்கணும், வேர் they give important அப்படின்றது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸை ஒரு அனாலிசிஸ் போட்டோம்னா இது இப்படி தான் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்மளால் வர முடியும்.
அப்போ இதை புரிஞ்சு கொண்டாலே நம்ம தாராளமாக அந்த கேள்விகளுக்கான விடை அளிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கிளாஸஸ் கவனிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இப்போ உங்கள் சப்ஜெக்டில் தெரியும், ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டால் அது எந்த சாப்டர்லேருந்து வந்திருக்கு, எந்த யூனிட்லேருந்து வந்திருக்குன்னு தெரியும். அதை போன்று சைக்காலஜி படித்து முடித்த பின்பு ஒரு கேள்வி கேட்டால் இந்த கேள்வி யூனிட் சிக்ஸில் இருக்குது, அல்லது ஃபோரில் இருக்குது, இல்லை த்ரீயில் இருக்குது, செவனில் இருக்குது அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் தரவு பண்ணால் கண்டிப்பாக வந்து அதிகப்படியான மார்க் எடுக்க முடியும். இதுதான் அந்த டிப்ஸ். அப்போது ஒரு கேள்வி கேட்கப்படும் முறை வேறு தற்பொழுது, அதை போன்று அந்த சப்ஜெக்ட் நாலேஜை அப்ஜெக்டிவாக கொண்டு வர்ற அளவுக்கு நீங்கள் அதை அண்டர்லைன் பண்ணி ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நுணுக்கமாக படிக்கும் பொழுது மட்டும்தான் உங்களால் வந்து தற்பொழுது கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு எளிதான நீங்கள் சூஸ் பண்ண முடியும். அப்போ தான் அதிகப்படியான மார்க் வாங்க முடியும். எஜுகேஷன் சைக்காலஜியில் நீங்கள் அதிகமாக மார்க் வாங்கினீங்கன்னா தான் டோட்டல் கட் ஆஃப் உங்களுக்கு கூடும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே நேரம் இதுவும் வந்து ஒன் தேர்ட் இருக்கிறதுனால அந்த ஒன் தேர்ட் டைம் அலாட் பண்ணி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் நீங்கள் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று ஒரு ஆசிரியராக முடியும். ஸோ இந்த பதிவை pg trb prepare பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக மதிப்பெண்கள் எடுக்கலாம். நீங்கள் ப்ரைவேட்டாக போகணுன்ற அவசியம் இல்லை. நல்ல ஸ்டாண்டர்ட் புக் இருந்தாலே போதும். தரவு பண்ணிவிட்டு பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு ஹிண்ட்ஸ் எடுத்துகிட்டு மறந்துடும், ஈஸியாக மறந்துடும். ஸோ அதை திரும்ப திரும்ப நம்ம நினைவில் கொண்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து நன்றாக வரும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த டிப்ஸுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.